மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். நூறு சதவீதம் இயற்கை வயகரா, நூறு சதவீதம் ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
கட்டுக்கட்டா எரிஞ்சிருக்கக்கூடிய பணம், உச்சநீதிமன்றம் வெளியிட்டிருக்கக்கூடிய திடீர் வீடியோ, இன்னைக்கு வடக்கே வட மாநிலமே தீயா எரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு சம்பவம், ஒரு தலைப்பு செய்தியா மாறி இருக்கக்கூடிய ஒரு சம்பவம். இப்போ என்ன ஆச்சுன்னா, delhi உயர்நீதிமன்றத்துடைய ஒரு நீதிபதியா இருக்கக்கூடிய yashwanth varma, இந்த நீதிபதி அவருடைய வீடு delhi யில இருந்துட்டு இருக்குது. அவருடைய பங்களா வீட்டில் திடீர்னு ஒரு தீ விபத்து ஏற்படுது. இந்த தீ விபத்து மார்ச் பதினாலாம் தேதி ஏற்படுது. சரியா நைட்டு பதினொன்று நாற்பத்தி மூணு மணிக்கு தீயணைப்புத்துறைக்கு கால் வருது, இந்த மாதிரி நீதிபதியோட வீட்டில் தீ பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி. உடனே தீயணைப்பு படையினர் வந்து அந்த தீ பிடிச்சதை உடனே அவங்க அந்த தீயை அணைக்கிறாங்க. தீயை அணைக்கும் போது பார்த்தோம்னா அங்க அந்த தீ பிடிச்ச இடத்துல சாக்கு மூட்டையில ஒரு நாலு அஞ்சு சாக்கு மூட்டை, அது முழுக்க வெறும் பணமா இருக்குது, வெறும் கட்டுக்கட்டா பணம் இருந்துகிட்டு இருக்குது. அந்த எரிஞ்சு போன பணத்தை எல்லாமே அதுக்கப்புறமா கைப்பற்றப்படுது. அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை போலீஸ் வந்து கையில் எடுக்கிறாங்க, போலீஸ் கமிஷனர் எல்லாமே இந்த விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா மறுநாள், அதாவது சம்பவம் நடந்த அன்னைக்கு நீதிபதி அவருடைய மனைவி வீட்டில் இல்லை, அவங்களுடைய தாயார் அவங்களுடைய மகள் வீட்டில் வேலை செய்யக்கூடிய வேலைக்காரங்க இவங்க தான் வீட்டில் இருந்திருக்கிறாங்க. அப்புறம் மறுநாள் மார்ச் பதினஞ்சாம் தேதி சாயந்தரம் தான் நீதிபதி வந்து அப்போ மத்திய பிரதேசம் இருந்தேன்னு அவர் சொல்றாரு. மத்திய பிரதேசம் இருந்து மறுநாள் தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. வந்ததுக்கு பிறகு நீதிபதி என்ன சொல்றாருன்னா, இது என்னோட பணம் கிடையாது, யாரோ என்னை சிக்க வைக்கிறதுக்காக சதி செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு காரணம் சொல்றாரு. அந்த காரணத்துக்கு அவர் என்ன ரீசன் சொல்றாருன்னு பார்த்தோம்னா, அது வந்து அந்த தீப்பிடிச்ச இடம் இருக்கு இல்லையா, தீப்பிடிச்ச இடம் வந்து என் வீட்டுல இருந்து தள்ளி இருக்கக்கூடிய ஒரு இடம், அது வந்து ஒரு ஸ்டோர் ரூம் தான், இது என் வீட்டு அறைகள்ல ஒரு அறை கிடையாது, என் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டோர் ரூம் தான், இது வந்து நாங்கள் அந்த அளவுக்கு அங்கே அக்சஸ் பண்ண மாட்டோம், இது வந்து என்னை வீட்டை விட்டு தள்ளி இருக்கக்கூடிய ஒரு இடம், அதனால இது என்னை சிக்க வைக்கிறதுக்காக யாரோ அவங்க பணத்தை வச்சு இந்த மாதிரியான ஏற்பாடுகள் செஞ்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தீயணைப்பு படையினர் அந்த தீயை அணைச்சதுக்கு பிறகு அங்க அந்த எரிஞ்சு போன பணம் சொல்றாங்களே, அந்த பணத்தை வந்து என் வீட்டில் என் வீட்டில் இருக்கக்கூடியவங்க என் குடும்பத்தார்கிட்டயோ அல்லது என் வீட்டில் வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள்கிட்டயோ அந்த பணத்தை அவங்க காட்டவே இல்லை, அதனால அது என்னோட பணம் இல்லை, அந்த ரூமை என் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ரூம் கிடையாது அப்படின்னு சொல்லி, அதாவது அந்த படையப்பா படத்துல ரஜினிகாந்த் சொல்லுவார்ல, மாப்பிள்ளை இவர் தான், ஆனா அவர் போட்டிருக்கிற சட்டை எந்த அப்படின்னு வரல, அந்த மாதிரி இது என்னவோ அந்த வீட்டுக்குள்ள அந்த பங்களாக்குள்ள தான் அந்த ரூம் இருக்குது, ஸ்டோர் ரூம், அங்க இருக்கக்கூடிய பழைய பொருட்கள் அங்க வச்சிருக்காங்க, அது எங்க எங்க பங்களாக்குள்ள தான் அந்த ரூம் இருக்குது, ஆனா அது எங்க வீட்டில் இருக்கக்கூடிய ரூம் இல்லை அப்படின்னு சொல்லி நீதிபதி அது என்னோட பணம் இல்லைங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு மறுப்பு கொடுக்குறாரு. அப்ப இப்ப ஏற்பட்ட நேரத்துல அங்க இருக்கக்கூடிய delhi யோட தலைமை நீதிபதியா இருக்கக்கூடிய டி கே உபாத்யாய், அந்த தலைமை நீதிபதி இது சம்பந்தமா விசாரணை நடத்துறாரு. உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணாவோட ஆலோசனை நடத்தி இப்போ இதுல ஒரு முடிவு கொண்டு வராங்க. இந்த விஷயத்துல ஒரு உண்மையான உண்மையான என்ன நடந்தது, இது யார் மேல தப்புன்னு விசாரணை கொண்டு வரணும்னு சொல்லி உடனடியாக ஒரு விசாரணை கமிஷன் ஏற்பாடு பண்றாங்க. மூன்று நீதிபதிகள் கொண்ட பஞ்சாப் ஹரியானா உயர்நீதிமன்றத்தோட ஒரு நீதிபதி, கர்நாடக உயர்நீதிமன்றத்தோட நீதிபதி, இமாச்சல் பிரதேசோட நீதிபதி, இந்த மூன்று நீதிபதிகள் கொண்ட ஒரு விசாரணை குழு அமைச்சு இதுல என்ன நடந்ததுன்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி உத்தரவிடுறாங்க.
அதுல குறிப்பாக சொல்றது என்னன்னா, இந்த குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த யஷ்வந்த் யாதவ் இந்த நீதிபதி இவருடைய ஆறு மாச கால் ரெக்கார்டை ஃபுல்லா நீங்க செக் பண்ணணும். இந்த ஆறு மாசத்துல அவருக்கு கோர்ட்ல அவருக்கு யாரெல்லாம் பணி செஞ்சிருந்தாங்க, அவரோட வீட்டுல யாரெல்லாம் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, எல்லாரையும் விசாரிங்க. கடந்த ஆறு மாசம் வரைக்கும் நடந்த அவருடைய மொபைல் உரையாடல்கள், அவருடைய வாட்ஸ்அப் சேட்டு, மெசேஜ் சேட்டிங் எதையுமே அவர் அடிக்கக்கூடாது, எல்லாத்தையுமே விசாரிச்சு உண்மை என்னன்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்லி ஒரு உத்தரவு கொடுத்திருக்காங்க. கூடுதலாக கொடுக்கப்பட்ட உத்தரவு என்னன்னா, இப்ப இப்பேற்பட்ட குற்றச்சாட்டு இவர் மேல சுமத்தப்பட்டிருக்கிறதால இவரை உடனே இவர் எங்கிருந்து வந்தாரோ அலகாபாத் உயர்நீதிமன்றத்திலிருந்து வந்தாரு, அலகாபாத் உயர்நீதிமன்றத்துக்கே அவர் மாத்தணும், delhi நீதிமன்றத்திலிருந்து ஒரு ஒரு இவரை உடனடியாக நீக்கணும்னு சொல்லி ஒரு உத்தரவு கொடுத்திருக்காங்க. ஆக்சுவலா ஒரு அலகாபாத் உயர்நீதிமன்றத்திலிருந்து வந்தவர் தான். உத்தரப்பிரதேச அலகாபாத்ல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல அங்க கூடுதல் நீதிபதியா வந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் அங்கதான் நீதிபதியா இருந்தாரு. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் delhi உயர்நீதிமன்றத்தோட நீதிபதியா வராரு. அப்ப இவரை திரும்பவும் அலகாபாத் உயர்நீதிமன்றத்துக்கு அனுப்புறாங்க. இப்ப அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள், அங்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர் சங்கம் என்ன சொல்றாங்கன்னா, எங்க அலகாபாத் உயர்நீதிமன்றம் என்ன குப்பையா, இந்த மாதிரி ஒருத்தர் மேல குற்றச்சாட்டப்படும், அவரை கொண்டு வந்து திருப்ப எங்கள்கிட்ட அனுப்புறீங்களே, அப்ப எங்க நீதிமன்றம் என்ன குப்பையா அப்படின்ற மாதிரி வார்த்தைகளை அந்த இடத்துல முன் வச்சிட்டு இருக்காங்க. இப்ப இந்த பிரச்சனை பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நேரத்துல, ஏன்னா ஒரு நீதிபதியோட வீட்டுல இவ்வளவு பெரிய பணமா அப்படின்னு சொல்லி எல்லாம் அங்க கைப்பற்றப்பட்ட பணம் முப்பத்தி மூணு கோடி ரூபா பணம் கைப்பற்றப்பட்டிருக்கு, பதினோரு கோடி ரூபா வரைக்கும் தீயில எரிஞ்சு நாசமாயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்போ ஒரு நீதிபதி ஒரு வாழ்நாள் முழுக்க சம்பாதிச்சா கூட இவ்வளவு பெரிய பணம் சம்பாதிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு வாழ்நாள் சம்பாத்தியத்தோட மூணு மடங்கு நாலு மடங்கு பணம் அங்க இருக்குது. இந்த பணம் எங்க இருந்து வந்துச்சு, அப்ப எந்த மாதிரி முறையில ஒரு நீதியெல்லாம் கொடுத்திருப்பாருன்னு சொல்லி பல்வேறு வகையான குற்றச்சாட்டுகள் அவர் மேல சொல்லப்படுது. இன்னொரு தரப்புல அவர் என்ன, இது என்னோட பணம் கிடையாது, யாரோ என் நற்பெயரை களங்கம் ஏற்படுத்துறதுக்கு என்னை சிக்க வைக்கிறதுக்காக இந்த மாதிரி சொல்றாங்கன்னு சொல்லி அவங்களோட கருத்து சொல்றாங்க. இப்ப இந்த கேஸை விசாரிக்கக்கூடிய delhi கமிஷனர் சஞ்சய் அரோரா அவர் என்ன சொல்றாருன்னா, அங்க நாங்க முழுசா நாங்க விசாரிச்சிட்டோம். அந்த அவர் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த தீப்பிடிச்ச அறை இருக்குல்ல, அந்த ஸ்டோர் ரூம், இந்த ஸ்டோர் ரூமை பொறுத்த வரைக்கும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள், அந்த வீட்டில் வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள், இவங்களை தவிர அந்த தோட்டத்தில் வேலை செய்யறவங்களா இருக்கட்டும், இவங்களை தவிர இன்னொரு வெளியால் அதுக்குள்ள போகவே முடியாது. அந்த மாதிரி ஒரு வீடு தான் அது. அதனால வெளியால் யாராவது வந்து வச்சாங்க அப்படின்றதுக்கு சாத்தியமே கிடையாது. உள்ள இருக்கிறவங்க தான் அது உள்ள நுழைய முடியும் அப்படின்னு சொல்லி அங்க விசாரணை பண்ணி இந்த விஷயங்களை சொல்றாங்க. அப்ப இப்ப தான் இந்த பிரச்சனை பெரிய அளவுல ஒரு பரபரப்பு ஏற்படுத்தி முழுமையான இங்க விசாரணை நடந்துட்டு இருக்குது. இப்ப மக்கள் மத்தியில வரக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பு என்னன்னா, இங்க தொடர்ந்து நீதித்துறை மேல மக்களுக்கு ஒரு பெரிய ஒரு அதிருப்தி ஏற்பட்டு இருக்குது. ஒரு நீதிபதியோட வீட்டுல இவ்வளவு பெரிய பணம் அங்க இருந்து எரிஞ்சு போன நிலைமையிலே இவ்வளவு பெரிய பணம் இருக்குன்னா இன்னும் மற்ற பணங்கள்லாம் என்ன வருது, நகையா எவ்வளவு இருக்குமோ அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமே இந்த இடத்துல உருவாயிருக்கு. ஏன்னா நீதிபதிகளோட தொடர் நடவடிக்கைகளை நம்ம பார்த்தோம்னா நமக்கு அவ்வளோ ஒரு வைத்தறிச்சலா தான் இருக்குது. இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுக்குறாரு. அதுவும் அதே அலகாபாத் உயர் நீதிமன்றத்துல தான். அந்த நீதிபதியோட பேரு ராம்மோகன் நாராயண் மிஸ்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய நீதிபதி. அவர் ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு. ஒரு சிறுமியை ஒருத்தவங்க பாலியல் பிரச்சனை பண்றான் அப்படின்னும் போது அந்த சிறுமியோட மார்பை தொட்டாலோ, அந்த சிறுமியோட பேண்ட்டை கழட்டினாலோ, அந்த பைஜாமாவுடைய நாடாவை அவுத்தாலோ இதெல்லாம் பாலியல் வன்கொடுமை ஆகாது, இதெல்லாம் பாலியல் வன்கொடுமைக்கு முயற்சி செய்தது ஆகாதுன்னு சொல்லி இப்போ ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுத்திருக்கிறாரு. அதாவது உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய கஸ்கர்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். இந்த இடத்துல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு பாலியல் பிரச்சனை ஒன்று நடக்குது. அங்க இருக்கக்கூடிய பவன் ஆகாஷ்ன்னு சொல்லக்கூடிய ரெண்டு வெறி பிடிச்ச நாய்ங்க, ஒரு பதினோரு வயசு புள்ள அந்த பக்கமா போயிருக்குது. அந்த புள்ளையை மிரட்டி கூட்டு போய் பாலியல் வன்கொடுமைக்கான முயற்சி பண்றானுங்க. அந்த புள்ளையை கொண்டு போய் ஒரு இடத்துல தனியா கூட்டு போய் ஒரு பிரிட்ஜு மாதிரி இருக்குது, அந்த பிரிட்ஜு கீழே அந்த புள்ளையை தனியா கூப்பிட்டு போயிட்டு அந்த புள்ளையோட மார்பகங்களை கை வச்சு அந்த புள்ளையை இன்னொன்னு செய்யறதுக்காக அந்த புள்ளையோட பேண்ட் இருக்குது, அந்த புள்ளையோட பைஜாமாவோட நாடாவை கழட்டி கட்டுறதுக்கான முயற்சி செஞ்சாங்க. அந்த நேரத்தில் அந்த வழியா வந்த மக்கள் வரும்போது, ஏய் சின்ன பிள்ளை என்னடா பண்றீங்க அப்படின்னு சத்தம் போட்டோன்னே அந்த புள்ளையை அங்கேயே விட்டுட்டு போயிட்டானுங்க. இது அங்க நடந்த சம்பவம். அதுக்கப்புறம் அந்த பிள்ளையோட பெற்றோர்கள் வழக்கு கொடுக்குறாங்க. அந்த வழக்கு தான் அப்படி தொடர்ந்து அப்போ போக்சோ வழக்கெல்லாம் போடப்பட்டது. இப்போ அந்த வழக்கு இப்போ தொடர்ந்து நடக்கும்போது தான் இந்த நீதிபதி இந்த நீதிபதி ராம் மனோகர் நாராயண் மிஸ்ரான்னு சொல்லக்கூடிய இந்த நீதிபதி அலகாபாத் உயர்நீதிமன்றத்தை சொல்றாரு, இங்க வந்து அவங்க மார்பை தான் தொட்டு இருக்கிறாங்க, பைஜாமாவை கழட்டுறதுக்கு முயற்சி தான் பண்ணாங்க, பைஜாமாவை கழட்டுறதோ மார்பகங்களை தொடுறதோ இது வந்து பாலியல் வன்கொடுமை ஆகாது, பாலியல் வன்கொடுமைக்கு முயற்சி செய்தது ஆகாது, அதுக்கு இவங்க தயாரா தான் ஆனாங்க, அந்த தயாரா தான் ஆனாங்களே தவிர அவங்க பாலியல் வன்கொடுமை செய்யல, அதனால இதுல முழுமையான எந்த ஒரு ஆதாரமும் இல்லைன்னு சொல்லி இந்த வழக்கையை ஒரு சாதாரண வழக்கா இங்க மாற்றக்கூடிய செயல்ல ஒரு நீதிபதி இந்த இடத்துல செயல்படுறாரு. அதனாலதான் இந்த நீதிபதிக்கு எதிராக இந்த நீதிபதி தகுதி நீக்கமே செய்யணும்னு சொல்லி காங்கிரஸ்ல இருந்தோ சிவசேனால இருந்தோ கடுமையான எதிர்ப்புகள் இப்போ உருவாயிருக்குது. அதே மாதிரி இப்ப சமீபத்துல கூட ஒரு நீதிபதி நம்ம பார்த்தோம்னா அவருமே இதே அலகாபாத் உயர்நீதிமன்றத்தோட நீதிபதி, அலகாபாத் நீதிமன்றத்துடைய சேகர் யாதவ்னு சொல்லக்கூடிய ஒரு நீதிபதி, விஸ்வ இந்து பரிஷத் சார்பில் ஒரு மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டில் போய் நான் இந்து மதத்தோட பெருமை பேசுறேன்ற பேர்ல முழு இஸ்லாமிய வெறுப்புகள் அங்க பேசினாரு. இந்த இஸ்லாமியர்கள் சத்தமுல்லாக்கள், இவங்களாம் வெறுப்பு பிடிச்சவங்க, இஸ்லாமிய பிள்ளைகள் வந்து வெறுப்பை பார்த்தே வளர்றாங்க, அதனாலதான் அவங்க தவறான வழியில போறாங்க அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க இஸ்லாமிய வெறுப்போட ஒரு நீதிபதி பொறுப்புல இருக்கக்கூடிய ஒரு நபர் பேசினாரு. ஏன் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கர்நாடக உயர்நீதிமன்றத்தோட நீதிபதி ஸ்ரீசானந்தா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நீதிபதி அவர் ஒரு வழக்கு கையாளுறாரு. ஒரு நில மோசடி சம்பந்தமா, நில மோசடின்னு கூட சொல்ல முடியாது, நிலம் குத்தகைக்கு எடுக்கிறாங்க, அந்த ரெண்டு பேருக்குள்ள நடந்த ஒரு வாக்குவாத பிரச்சனை, இந்த நிலம் குத்தகைக்கு சம்பந்தமா வந்த பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கு தீர்ப்பு சொல்லக்கூடிய நீதிபதி, ஓ இந்த பெங்களூர்ல இருக்குமே அந்த ஏரியாவா, அது ஒரு குட்டி பாகிஸ்தான்ல முஸ்லிம்கள் நிறைய வாழ்வாங்களே அந்த ஏரியா தானே, அது ஒரு குட்டி பாகிஸ்தான் ஆச்சே அப்படின்னு சொல்லி இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய இடங்களை குட்டி பாகிஸ்தான் அப்படின்ற ஒரு வார்த்தையை பேசினாரு. இந்த வார்த்தைக்கு ஒரு கட்டத்துக்கு மேல உச்சநீதிமன்றமே கண்டனம் தெரிவிக்கக்கூடிய அளவுக்கு நீங்க பேசின பேச்சு ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றமே கண்டிக்கக்கூடிய அளவுக்கு இது மாதிரியான வார்த்தைகள் இருக்கு. அப்ப நீதிபதிகளோட இந்த செயல்கள் பார்க்கும்போது உண்மையில மக்களுக்கு ஒரு அச்சம் இருக்கு. இப்படியெல்லாம் நீதிபதி இருந்தாங்கன்னா இவங்க கொடுக்கக்கூடிய நீதியில என்ன நீதி இருக்கும் அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில ஒரு அச்சம் ஒன்று உருவாயிருக்கு. ஏன்னா சமீபத்துல பார்த்தோம்னா கொல்கத்தா உயர்நீதிமன்றத்தோட நீதிபதி அபிஜித் கங்கோபாத்யாய் அபிஜித் கங்கோபாத்யாய் இவர் என்ன செஞ்சாருன்னா தன்னோட நீதிபதி பொறுப்பே ராஜினாமா செஞ்சுட்டு, அதாவது ரிட்டையர் ஆகிறது இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, அவரோட பொறுப்பே ராஜினாமா செஞ்சுட்டு பாஜகவில் போய் மெம்பரா போய் சேர்றாரு. பாஜகவில் மெம்பரா சேர்ந்ததுக்கு அப்புறம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக அவருக்கு சீட்டு கொடுக்குறாங்க. இப்போ அவர் ஜெயிச்சு கொல்கத்தாவில் ஒரு எம்பியாவும் இருக்கிறாரு. அப்ப இவர் பாஜகவில் போய் உறுப்பினரா போய் சேர்றாரு, பாஜகவோட மதவாத அரசியலை ஏத்துக்கிட்டு அந்த கட்சியில போய் சேர்றாருன்னா அப்ப இவர் இத்தனை நாளா கொடுத்த தீர்ப்புகளை என்ன ஆகும், எந்த மனநிலையில ஒரு இந்த தீர்ப்பை கொடுத்திருப்பாருன்னு சொல்லி பெரிய அளவுல அச்சமே மக்கள் மத்தியில ஏற்பட்டிருக்கு. ஏன்னா பாஜக இந்த நீதித்துறையை அவங்க கையாளக்கூடிய விதத்தை பார்க்கும்போது அப்படிதானே இருந்துட்டு இருக்குது. பாபர் மஸ்ஜிதுல ஒரு தீர்ப்பு கொடுக்கப்படுது, அதுல இருந்த முக்கியமான அதுல தலைமை நீதிபதியா இருந்தவர் நீதிபதி ரஞ்சன் கோகாய். இந்த ரஞ்சன் கோகாய் அந்த தீர்ப்பு கொடுத்தது கொஞ்ச நாள்லயே அவரை ராஜ்யசபாவோட எம்பி பொறுப்பு அவர் கொடுக்குறாங்க. ஆல்ரெடி ரஞ்சன் கோகாய் மேல ஒரு பெண் புகார் கொடுத்திருக்காங்க, ஒரு பாலியல் முயற்சிக்கான ஒரு புகார் கொடுத்திருந்தாங்க. அதுவே பெரிய சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. அவர் இந்த பாபர் மசூதியோட தீர்ப்பு கொடுக்குறாரு. தீர்ப்பு கொடுத்த கொஞ்ச நாள்லயே அவரை ராஜ்யசபாவோட எம்பி ஆக்குறாங்க. அப்ப இங்கதான் மக்களுக்கு பெரிய அளவுல சந்தேகம். அதே மாதிரி அந்த பாபர் மசூதியோட வழக்குல தீர்ப்பு கொடுத்த இன்னொரு நீதிபதி அப்துல் நசீர்னு சொல்லக்கூடிய ஒரு நீதிபதி, அவரு பாபர் மசூதியோட தீர்ப்பு கொடுக்குறாரு. தீர்ப்பு கொடுக்க கொஞ்ச நாள்ல ஆளுநர் ஆந்திரா பிரதேசல ஒரு ஆளுநராக நியமிக்கப்படுறாரு. இப்படி தொடர்ந்து இது மாதிரியான விஷயங்கள் நடக்குது. இல்ல ஒரு நீதிபதி நியாயமா இருக்காரு, நான் நீதியின் பக்கம் தான் நிற்பேன் அப்படின்னு இருந்தாருன்னா, சொராபுதீன் வழக்குல நீதிபதியா இருந்தாரு நீதிபதி லோயா. அந்த லோயாவுடைய மரணம் மாதிரி அவங்களுடைய மரணமே ஒரு மர்ம மரணமா மாறுது. இப்ப நீதிபதி லோயாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலுல கரெக்டா நவம்பர் முப்பதாம் தேதி ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்காக போறாரு. அதுக்கு மறுநாள் டிசம்பர் ஒன்னாம் தேதி லோயா மர்மமான முறையில் மாரடைப்புல மர்ம மரணம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுடைய ஃபேமிலி சொல்றாங்க, இந்த மரணத்துல எங்களுக்கு பெரிய அளவுல சந்தேகம் இருக்கு, கல்யாணத்துக்கு நல்லபடியா வந்தாருங்க, அவருக்கு உடம்புக்கு ஏதாவது பிரச்சனைனா பரவாயில்ல, எந்த பிரச்சனையுமே கிடையாது, அவருக்கு உடம்புல எந்த பிரச்சனையுமே இல்லை, அவர் திடீர்னு மரணம் அடைஞ்சிடறாரு. அந்த வழக்கு அவர் தான் கையில் எடுத்து நீதியா கொடுப்பேன், ஏன்னா அந்த வழக்குல முக்கிய குற்றவாளியா இருந்தவர் அமித்ஷா அன்னைக்கு முக்கிய குற்றவாளியா இருந்தாரு. சொராபுதீனோட அந்த போலி என்கவுண்டர் வழக்குல அமித்ஷா முக்கிய குற்றவாளியா இருந்தாரு. இதுல எந்த வகையிலுமே அரசியல் கட்சிகளுக்கு சமரசம் செய்யாம நீதியின் பக்கம் நின்றாரு. பார்த்தா மர்மமான முறையில் மரணம். அவங்களோட ஃபேமிலியை சேர்ந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவரோட மரணத்துல எந்த அளவுக்கு சந்தேகம் இருக்குன்னா, அந்த உடலை எங்கள்கிட்ட சரியான முறையில காட்டல, அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல எங்களுக்கு பல சந்தேகங்கள் இருக்குது, அவரோட உடல்ல சில இடங்கள்ல காயம் இருந்தது, இப்படி பல மர்மங்கள் இந்த மரணத்துல இருக்குன்னு சொல்லி அந்த மாதிரியான விஷயங்கள். அப்போ ஒரு நீதிபதி நியாயமா இருந்தாருன்னா அவரோட மரணமே மர்மமான மரணமா மாறுது. இங்க மற்றவங்க இந்த மாதிரி இருந்தாங்க, பாஜக விரும்பக்கூடிய தீர்ப்புகள் வந்தது அப்படிங்கும் போது அவங்களுக்கு பிற்காலத்துல ஆளுநர் பொறுப்பு, அவங்களுக்கு எம்பி பொறுப்பு இப்படி எல்லாம் கொடுக்கும் போது இப்படி தொடர்ந்து நீதிபதிகளோட செயல்கள் இந்த மாதிரி வரதால மக்களுக்கு நீதித்துறை மேலே பெரிய ஒரு சந்தேகம். இங்க அரசியல் கட்சிகள் அவங்க ஆட்சிக்கு ஏற்ற மாதிரி ஓட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட அரசியல் நிலைப்பாடுகள் மாறும் போது கடைசி நம்பிக்கை எங்களுக்கு அந்த நீதிமன்றம் தான் அப்படின்னு மக்கள் நீதிமன்றத்தை நம்பும் போது அந்த நீதிமன்றத்தோட நீதிபதிகளே இது மாதிரி செயல்பட்டாங்கன்னா இன்னைக்கு மக்களை எங்க போய் தேருவாங்க, இந்த நாட்டோட ஜனநாயகம் என்ன ஆகுதுன்னு சொல்லி மக்கள் மத்தியில பெரிய ஒரு அச்சம் ஒன்று உருவாயிருக்கு. அதனால இப்ப தீப்பற்றி எரிஞ்சிருக்கக்கூடிய அந்த நீதிபதியோட வீட்டுல முழுமையான விசாரணை நடத்தப்படணும். குறிப்பா கொலிஜியம் இதுல சரியான விசாரணை நடத்தணும், delhi கமிஷனர் சரியான விசாரணை நடத்தணும், உங்க அந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டா கடுமையான தண்டனைகள் வழங்கப்படணும், இதுல யாரும் ஒரு பெரிய ஜட்ஜின்னு சொல்லி எந்த ஒரு பாரபட்சமும் பார்க்க கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு நாடு முழுக்க இது மிக முக்கியமான ஒரு செய்தியாவே மாறி இருக்கு. ஓகே, இப்ப நீதிபதியோட வீட்டுல பணம் கட்டுக்கட்டா எரிஞ்சிருக்கக்கூடிய இந்த சம்பவத்தை பத்தியும் ஒரு சில நீதிபதிகளோட தொடர்ந்து இது மாதிரியான செயல்களை பார்க்கும்போது உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.